எல்லாரும் வாங்க.
டேய் Sanjay மச்சான், எப்படிடா இருக்க? அட அசோக் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணி உங்க பாப்பாவா கியூட்டா இருக்காங்க. அப்புறம் அத்தை எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னமும் அப்படி எங்காவே இருக்கீங்களே.
டேய் டேய் டேய், வந்த உடனே ஏன்டா அப்படி கலாய்க்கிற? அப்பதான் அப்படி இருப்பேன்னு பார்த்தா இப்ப மாறி இருப்பேன்னு நினைச்சா இப்பயும் அப்படிதான் இருக்க.
அதானே, என்ன அதெல்லாம் அப்படிதான். மச்சான் வந்துட்டான், போடுறா வெடிய. ஐயோ டேய், ஏன்டா உன் அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லையா? ஐயோ வந்த உடனே ஏன்டா அப்படி வெடிய போட்டு சாவடிக்கிற? பின்ன நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, வரவேற்பே தடால் புடாலா இருக்க வேணாமா? சரி, நான் ஒருத்தன் வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், உள்ள வாங்க எல்லாரும், சீக்கிரம் வாங்க. ம் ம் போலாம் போலாம் வா.
நல்லா சௌகரியமா இருக்காமா? உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அண்ணன் என்னை செஞ்சு தர சொன்னா. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நான் செஞ்சு தரேன். அதெல்லாம் இருக்கட்டும் அம்பிகா, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆ அப்புறம் அம்பிகா, இவங்க தான் சஞ்சயோட அசோக்கோட மாமியார். வணக்கம்மா, வாங்க. நல்லா இருக்கீங்களா? வணக்கம்மா, நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? ஆ நானும் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. இந்தாம்மா, இதுல கொஞ்சம் தீபாவளி பலகாரம் இருக்கு, நீயும் ஒண்ணு எடுத்துக்கோங்க. எதுக்குமா இதெல்லாம் எடுத்துட்டு வரீங்க? தேவையில்லாத வேலை தானே. நான் எவ்வளவோ சொன்ன அம்பிகா, அவங்க கேட்கவே இல்ல. சின்ன பிள்ளைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்தாங்க. சரிங்கம்மா. அப்புறம் பாப்பா, அம்மா அப்பா எங்கம்மா? நீங்க மட்டும் இருக்கீங்க, வெளியே போயிருக்காங்களா? அம்மா அம்மா அது வந்து அம்மா. அம்பிகா கொஞ்சம் தாகமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வாமா போடா. சரிங்கம்மா. என்னாச்சு? அம்மா அப்பா எங்கன்னு தானே கேட்டேன், அதுக்கே இந்த பிள்ளை இப்படி பண்ணுது?
அப்புறம்டா எப்படி இருக்க? என்னடா சொல்லாம கொள்ளாம கல்யாணத்தை முடிச்சிட்ட? என்னடா பண்றது, சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. ஆனா நீ என்ன அசோக் அண்ணன் கல்யாணத்துக்கு சொன்னோம்ல, ஏன் வரல? அப்ப ரொம்ப பிஸியா இருந்தேன்டா, அதனால தான்டா வர முடியல. ஆனா நீ இப்படி போய் யாருக்கும் தெரியாம கோயில்ல வச்சு தாலி கட்டுவேன்னு நான் நினைச்சு பாக்கலடா. ஹம், என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி அமைஞ்சு போச்சு. சரி விடு, கல்யாணம் பண்ணா போதும்ல. ஆ என்னது, கல்யாணம் பண்ணா போதுமா? சின்ன வயசுல என்னடா சொல்லிட்டு இருந்தா? நீங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணாலும் நான் கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம சிங்கிளா தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனா கேங்ல முதல்ல கல்யாணம் ஆனது என்னவோ உனக்கு தான். அதுவும் யாருக்கும் தெரியாம, ஏன் அன்னைக்கு கல்யாணம் உனக்கே உனக்குன்னு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டடா. த்ரில்லிங் மச்சான் நீ. சரிடா விட்றா விட்றா. சரி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், சார் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அனு வீட்ல எல்லாம் சொல்லிட்டியா? ஓகே தானே அனு வீட்ல? இல்லடா, நானும் அனுவும் இப்ப லவ் பண்ணல.
என்னடா சொல்ற? ஏண்டா சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிட்டு இருந்தீங்களாடா ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா? அப்புறம் ஏன்டா?
இல்ல சம்மந்தி, இவங்க ரெண்டு பேருக்கும் அம்மா அப்பா யாரும் இல்ல. என்ன சொல்றீங்க சம்மந்தி, அம்மா அப்பா இல்லையா? ஆமா, அம்மா அப்பா இல்ல. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. அதுல இருந்து அவனோட அண்ணன்காரன் தான் அம்மா அப்பா ஸ்தானத்துல இருந்து அந்த பிள்ளைய பாத்துக்கிறான். ஐயோ, எனக்கு தெரியாம நான் கேட்டுட்டேனே. கேட்டதும் அந்த பிள்ளையோட மனசு எவ்வளவு பாடுபட்டு இருக்கும். நான் ஒரு பைத்தியக்காரி, தேவையில்லாம கேட்டுட்டேன். பரவாயில்ல விடுங்க, இதுக்கு நீங்க எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? தெரியாம தானே கேட்டீங்க, இப்ப தெரிஞ்சிச்சுல, விடுங்க.
என்னடா பண்றது, நாங்க மட்டும் லவ் பண்ணா போதுமா? ஃபேமிலியும் எங்களை லவ் பண்ண வேணாமா? நீ இன்னும் மாறவே இல்லடா. அப்பயும் புரியாத மாதிரி தான் பேசிட்டு இருந்த, இப்பயும் புரியாத மாதிரி பேசுற. கொஞ்சம் புரியுற மாதிரி தான் பேசேன். ஆமாண்டா, அந்த புள்ளி கல்யாணம் ஆயிடுச்சு. டேய் என்னடா ஷாக்குக்கு மேல ஷாக்கா குடுக்குற? எப்படிடா எப்படிடா அந்த அணுக்கு மனசு வந்துச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்காம வேற ஒருத்தனை கல்யாணம் பண்றதுக்கு? இல்லடா, தப்பு அவ மேல இல்ல. அவ எவ்வளவோ சொன்னா இந்த கல்யாணம் வேணான்னு. ஆனா அவங்க வீட்டுல உள்ளவங்க நல்லா பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க. புரியல. நான் சொல்ற பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கலனா அப்பா அம்மாவும் சேர்ந்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சுக்குவோம் அப்படி இப்படின்னு மிரட்டி இருக்காங்க. பாவம் அவளும் என்ன பண்ணுவா? அவளாலையும் ஒண்ணும் பண்ண முடியல, என்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா எனக்குமே அம்மா அப்பா எல்லாம் யாரும் இல்ல. என்னை நம்பி யாரா பொண்ணு கொடுப்பா? அவங்க பண்ணதும் அவங்க சைட்ல இருந்து பார்த்தா கரெக்டு தானே. சொத்தும் எதுவும் இல்ல, ஒரு தங்கச்சி இருக்கா, அவளையும் கரை சேர்க்கணும். இதெல்லாம் யோசிச்சுதான் அவங்களும் முடிவு பண்ணியிருக்காங்க. நானும் சரின்னு விட்டுட்டேன். இன்னொரு தடவை எனக்குன்னு யாரு இருக்கான்லாம் கேட்ட செருப்பு பிஞ்சிரும். ஏன் நானா இல்லையா? எங்க அம்மாவை நீயும் உங்க அம்மாவா தானே பாக்குற, வயநரக அம்மான்னு தானே கூப்பிடுற. அப்ப என் அம்மாவும் ஒரு வேலையில உனக்கும் அம்மா தான். நாங்க எல்லாரும் இருக்கோம் சரியா? நீ சொன்ன இந்த ஒரு வார்த்தையே போதும்டா. அம்பிகா என்ன உனக்கு மட்டும் தான் தங்கச்சியா? எனக்கெல்லாம் தங்கச்சி இல்லைன்னு எவ்வளவு தெரியுமா ஃபீல் பண்ணிருக்கேன். அவ எனக்கும் தங்கச்சி மாதிரிதான். ஏன் என் தங்கச்சிக்கு நான் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேனா? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி வைப்போம், கூட அசோக்கையும் சேர்த்துக்குவோம், மூணு பேரும் சேர்ந்து தங்கச்சிக்கு ஜாம் ஜாமன் கல்யாணம் பண்ணலாம். கேட்கும் போதே சந்தோஷமா இருக்குடா, கண்டிப்பாடா. ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், நான் தீபாவளிக்கு உங்க எல்லாருக்கும் ஊருக்கு வர சொன்னதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்னது? நாளைக்கு தங்கச்சிய பொண்ணு பார்க்க வராங்க. பக்கத்து ஊர்க்கார பையன்தான், நல்ல பையன், சொந்தக்காரன் மூலியமா தெரிஞ்சுது. ஓ சூப்பர்ரா. பையன் எப்படி, ஃபேமிலில எப்படி, நல்ல ஃபேமிலியா? தெரியல, அக்கம் பக்கம் விசாரிச்சு பார்த்த வரைக்கும் ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, பையனும் நல்ல பையன் தான் சொன்னாங்க. அப்புறம் என்ன சூப்பரு. அப்ப எங்களை எல்லாரையும் பாசமா கூப்பிட்டது தீபாவளி கொண்டாடுறதுக்கு இல்ல, தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க அதனால, அப்படிதானே?
டேய் இல்லடா, அப்படிலாம் இல்லடா. என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சிக்கு அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் பண்ணாலும் அப்பா அம்மா இல்லாத குறை அவளுக்கு எப்பயுமே இருக்கும். அவளோட கல்யாணத்துலயாவது அம்மான்னு சொல்லிக்கிற ஒரு உறவும், அண்ணான்னு சொல்லிக்கிற உறவும், அப்பான்னு சொல்லிக்கிற உறவும், அத்தைன்னு சொல்லிக்கிற உறவும், ஏதாவது ஒரு உறவு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவ கல்யாணம் தனியா நடக்க கூடாதுல, மணமேடையில அவ தனியா போய் உட்கார கூடாதுல. அதுக்காக தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் தான் உங்ககிட்ட இருந்து இன்ஸ்டால இருந்து மெசேஜ் வந்தது. சரி உங்க எல்லாரையும் கூப்பிட்டு என் தங்கச்சியோட கல்யாணத்தை கிராண்டா பண்ணலாம், அவளும் சந்தோஷமா இருப்பான்னு நினைச்சேன்டா. ஏ புரியுதுடா புரியுது, சீரியஸா எடுத்துக்காத. கண்டிப்பா நம்மளோட தங்கச்சியோட கல்யாணத்தை டாம் டூமன் பண்ணலாம், என்ன சரியா? சரிடா, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. உங்க எல்லாருக்கும் சமைக்க சொல்லிட்டு வந்தேன். தங்கச்சிய சமைச்சாலா இல்லையான்னு தெரியல, போய் என்னன்னு பாக்குறேன். நீ கொஞ்சம் நம்ம ஊரை சுத்தி பாத்துட்டு இரு. ம் சரிடா. ம் விளையாட்டு புள்ளியா இருந்தான், இப்ப எவ்வளவு பொறுப்பா இருக்கான், தங்கச்சி மேல எவ்வளவு பாசமா இருக்கான். ச்சே, எனக்கும் ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நானும் அவள இவ்ளோ கியூட்டா பாத்து இருந்திருப்பேன்.
சரிங்க சம்மந்தி.
இந்தாங்கம்மா தண்ணி.
தேங்க்ஸ்மா அம்பிகா. பாப்பா இங்க வாடா.
சொல்லுங்கம்மா.
சாரிம்மா, உனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு எனக்கு தெரியாது, தெரியாம கேட்டுட்டேன். உன் மனசு கஷ்டமா இருந்தா என்னை மன்னிச்சுக்கோ.
சேச்சே இல்லம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லம்மா. நீங்க கேட்டதும் எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் நான் கொஞ்சம் சோகமானம்மா. மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரியாம தானே நீங்க கேட்டீங்க, அதனால பரவாயில்லம்மா. நான் எதுவும் நினைச்சுக்கல, நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க.
உனக்கு அம்மா அப்பாலாம் யாரும் இல்லைன்னு நினைக்காத தங்கம், நாங்க எல்லாரும் இருக்கோம் ஃபேமிலியா. என்ன சரியா? நீ வேணா என் கூட வந்துறியா என் ஊருக்கு? நான் உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறேன், அம்மா மாதிரி பாத்துக்கிறேன்.
இல்லம்மா, நான் இங்கேயே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன். அம்மா மாதிரி அப்பா மாதிரி பாத்துக்கிறதுக்கு என் அண்ணன் இருக்கான், அவன் என்ன நல்லா பாத்துக்கிறாமா. நீங்க கேட்டதே ரொம்ப சந்தோஷம்.
சாரி பாப்பா.
ஐயோ அம்மா இருக்கட்டும் விடுங்க, ஏன் இவ்வளோ சாரி கேக்குறீங்க? நான் ஒன்றும் நினைச்சுக்கல.
அவங்க அப்படிதாம்மா.
சரிம்மா, உங்களுக்கு மத்தியானத்துக்கு சமைச்சிட்டு இருந்தேன், நான் போய் ஒலையில கொதிச்சிட்டு இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன்.
இருடா தங்கம், நாங்களும் வரோம். நீ ஒரே ஆளா எப்படி சமைப்ப?
அதெல்லாம் என் தங்கச்சி கில்லி மாதிரி சமைப்பா.
வாடா நல்லவனே. கூலிங் கிளாஸ், தாடி, மீசன் ஆளே மாறிட்ட, கெத்தா இருக்கப்போ. சின்ன வயசுல குட்டி கொஞ்சம் நாட்டம் தெரிஞ்சிட்டு இருப்ப, இப்ப நல்லா இருக்கியேடா.
நல்லா கலாய்ங்க, என்ன கலாய்க்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சா போதுமே உங்களுக்கு.
அத்தை தானடா கலாய்க்கிறேன்.
ஆமா ஆமா, இதையே சொல்லிக்கிட்டே இருங்க அப்புறம் எப்போ பார்த்தாலும். அம்பிகா, நீ போய் சமையல் வேலையை பாரு போ. சீக்கிரம் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கணும்ல.
சரிண்ணா.
ஏன்டா புள்ளைய வேலை வாங்குற? நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல, நாங்க ரெண்டு பேரும் போய் சமைக்கிறோம். ஏன் சின்ன பிள்ளை இப்படி வேலை வாங்குற?
ம், நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க, அதுவும் முக்கியமா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க. வரவேற்புலாம் தட்டால் புடால இருக்க வேணாமா?
அதுக்காக சின்ன பிள்ளையாப்பா இத்தனை பேருக்கு சமைக்க சொல்லுவ?
அட நீங்க வேறமா, பத்து பேர் என்ன பத்து பேரு, என் தங்கச்சி நூறு பேருக்கு சோறாக்கி போடுவா.
அப்படியா? நல்லா சமைப்பாளா?
நல்லா சமைப்பாளாவா? அவ சமைக்கிற சாப்பாடுல நீங்க சாப்பிட்டீங்கன்னா இந்த ஊர்லயே தங்கிருவீங்க, அந்த அளவுக்கு சூப்பரா சமைப்பா. சமைச்சுக்கிட்டு இருக்கா. மத்தியானம் சாப்பாடு இங்க தானே, சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் சொல்லுங்க.
அது சரிதான்ப்பா.
சரி பேசிட்டு இருங்க, நான் சாப்பாடு வேலையெல்லாம் பாக்குறேன்.
சரிடா. ரெண்டு பேரும் நல்ல பொறுப்பான பிள்ளைகளா இருக்காங்க. நானும் தான் பெத்து வச்சிருக்கேனே ரெண்டு பேரையும், ஒரு ரெண்டுமே லாய்க்கு இல்ல. இந்த பிள்ளை சின்ன வயசுல எவ்வளவு பொறுப்பா இருக்கு. ஆனா Poomari எருமக்கடை வயசாகி இன்னும் பொறுப்பா இல்ல. நல்ல வேளை அவளுக்கு மாமியாரா நீங்க கிடைச்சீங்க. அவ மட்டும் வேற வீட்டுக்கு மருமவளா போயிருந்தா என் மானத்தை வாங்கி தெருவுல ஏத்திருப்பா. பூமாரிய திட்டலனா உங்களுக்கு பொழுது போகாதே. அந்த பிள்ளை நல்ல மெச்சூரா தான் நடந்திருக்கு. Poomari மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளவு பண்பா வளர்த்திருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் பூமாரிய பத்தி தப்பு சொல்லியிருக்கேனா? ஏன்னா அவகிட்ட சொல்ற மாதிரி ஒரு குறையும் இல்ல. அவ்வளவு அழகான அவ்வளவு சாந்தமான பொண்ணு. ஏதோ சொல்றீங்க, சரிதான்.